ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்ய பிரபந்தத்திலே தொடரிலே இன்றைக்கு 1886வது பகுதி திருமங்கையாழ்வார் அருளியிருக்கக்கூடிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே 9 பத்துக்கள் நிறைவு செய்து 10ஆம் பத்திலே இப்பொழுது நமது அனுபவம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. 10ஆம் பத்திலே 5ஆம் திருமொழி கிருஷ்ணாவதாரத்திலே மிகவும் ஈடுபட்டு திருமங்கையாழ்வார் பாடியிருக்கிற பாசுரங்கள் 6 திருமொழிகள், 60 பாசுரங்கள் பாடியிருக்கிறார். அதிலே இது இரண்டாவது திருமொழி. நான்காம் திருமொழி தொடங்கி 10ஆம் பத்தின் நான்காம் திருமொழி தொடங்கி 6 திருமொழிகள் கிருஷ்ணாவதாரத்திலே ஈடுபட்டு பாடியிருக்கிறார். அதில் இது இரண்டாவது திருமொழி. முதல் திருமொழியிலே யசோதை பாவனையிலே வந்து அம்பமுண்ணாய் என்று கண்ணனை வேண்டக்கூடிய பாடல்கள். இந்த ஐந்தாம் திருமொழியிலே கண்ணனை 9 மாத குழந்தையை, அப்பொழுதுதான் அமரக்கூடிய குழந்தையை 2 கைகளையும் சேர்த்து கொட்டி சப்பாணி கொட்டுவாய், அதை கண்டு நாங்கள் மகிழ்வோம் என்று வேண்டக்கூடிய பாடல்கள். அதிலே இன்று 7வது பாசுரம். நான் வேண்டிய அளவு அவல் அப்பம் தருவேன் என்று யசோதை கூறிய பின்னரும் ஆய்ச்சியர்கள் பெரிய அப்பம் கொடுத்தார்கள், அந்த அப்பம் உனக்கு போதவில்லை, உனக்கு வயிறு எனக்கு தெரியும், நீ குவியல் குவியலாக சோற்றையும் தயிர் வாவியையும் பருப்பையும் நெய் குடங்களையும் அனைத்தையும் அருந்திய உனது வயிறு எவ்வளவு எவ்வளவு என்பது எனக்கு தெரியும், அந்த அப்பம் உனக்கு போதாது, அதனாலே உனக்கு வேண்டிய அளவு அவலும் அப்பமும் தருவேன், ஆனால் அதற்கு நீ சப்பாணி கொட்ட வேண்டும் என்று ஒரு கண்டிஷன் போட்டாள் என்று பார்த்தோம் சென்ற பாசுரத்திலே. அப்படி அசோதை கூறிய பின்னரும் கூட சப்பாணி கொட்டி அறியாதவன் போல, சப்பாணி கொட்ட தெரியாதவன் போல முலை வேண்டி போனான் கண்ணன். கண்ணனுக்கு யசோதை முளைப்பால் கொடுத்து பின்னர் மீண்டும் சப்பாணி கொட்டுமாறு இந்த பாடலில் வேண்டுகிறாள். அற்புதமான ஒரு பாசுரம். பாசுரத்தை பார்ப்போம். புள்ளினை வாய் பிளந்து பூங்குருந்தம் சாய்த்து துள்ளி விளையாடி தூங்குரி வெண்ணையை அள்ளிய கையால் அடியேன் முலை நெருடும் பிள்ளைப்பிரான் கொட்டாய் சப்பாணி பேய்முலை உண்டானே சப்பாணி. புள்ளினை வாய் பிளந்து பூங்கொருந்தம் சாய்ந்து துள்ளி விளையாடி தூங்கு உரி வெண்ணையை அள்ளிய கையால் அடியேன் முலை நெருடும் பிள்ளைப்பிரான் கொட்டாய் சப்பாணி பேய்முலை உண்டானே சப்பாணி.
புள்ளினை வாய் பிளந்து, புள்ளாக வந்த கொக்கு வடிவிலே வந்த அசுரனை வாய் பிளந்து அவனை அழித்தாய். புள்ளினை வாய் பிளந்து அழித்தாய். பூங்குருந்தம் சாய்த்தாய். குருந்த மரத்திலே அசுரன் வந்து ஆவேசித்திருந்து உன்மேல் விழுந்து உன்னை அழிக்க நினைத்த அந்த குருந்த மரத்தை சாய்த்து அவனை அழித்தாய். துள்ளி விளையாடினாய். தூங்கு உரி வெண்ணெய், தூங்கு உரி வெண்ணெய் என்றால் தொங்க விட்டிருக்கக்கூடிய உரியிலே இருக்கக்கூடிய வெண்ணெயை அள்ளிய கையால், அள்ளி அமுது செய்த கைகளாலே நீ என்ன செய்கிறாய்? இப்போது அடியேன் என்னுடைய முலையை நெருடிக்கொண்டு ஒரு முலை நெருடி ஒரு முலையிலே பால் குடித்து கொண்டிருக்கிறாய். அப்படிப்பட்ட பிள்ளை பிரானே கொட்டாய் சப்பாணி, பேய்முலை உண்டானே கொட்டாய் சப்பாணி. நீ பேய்முலை உண்டாய், என்னை போல வேஷமிட்டு கொண்டு வந்த பூதனையின் விஷம் கலந்த பாலை, விஷம் தடவின பாலை முலையிலிருந்து உறிஞ்சி அவள் உயிரையும் சேர்த்து உறிஞ்சி குடித்து அவளை அழித்தாயல்லவா? அப்படிப்பட்ட பேய்முலை உண்டவனே சப்பாணி கொட்டு எங்களை மகிழ்ப்பாயாக என்று வேண்டுகிறாள் யசோதை. இந்த பாசுரத்தினுடைய பதவுரை முதலில் பார்க்கலாம். புள்ளினை வாய் பிளந்து பகாசுரனை, கொக்கு வடிவில் வந்த பகாசுரனை வாயை பிளந்து கொன்று, பூங்குருந்தம் சாய்த்து பூத்து கிடந்த குருந்த மரத்தை வேரோடு பறித்து. ஏனென்றால் அந்த மரத்திலே கம்சன் அனுப்பிய அசுரன் ஆவேசித்திருந்தான். இவன் அருகில் வரும்போது இவன் மேல் அந்த மரம் சாய்ந்து இவனை கொல்வதற்காக அது அந்த அசுரன் காத்திருந்தான். அது அறிந்த நீ அந்த மரத்தை வேரோடு பறித்து அவனை கொன்று விட்டாய். பூங்குருந்தம் சாய்த்து துள்ளி விளையாடி கூத்தாடி விளையாடி தூங்கு உரி வெண்ணையை அள்ளிய கையால், தொங்கும் உரியிலே சேமித்து வைத்த வெண்ணையை எடுத்து அமுது செய்த கரங்களால் அடியேன் முலை நெருடும் பிள்ளை பிரான், என் முலையை பால் சுரப்பதற்காக நெருடும் பிள்ளையாம் உதவியாளனே, பேய்முலை உண்டவனே, பூதனையின் முலையை உண்டவனே, கொட்டாய் சப்பாணி என்று வேண்டுவதாக அமைந்திருக்குது. கொக்கு வடிவில் வந்த பகாசுரனுடைய வாயை பிளந்து கிழித்து கொன்று, பூத்து கிடந்த குருந்த மரத்தை வேரோடு சாய்த்து துள்ளி விளையாடி தொங்கும் உரியில் உள்ள வெண்ணெயை வாரி எடுத்து அமுது செய்த கைகளாலே என்னுடைய பால் சுரப்பதற்காக தனத்தை நெருடுகின்ற பிள்ளையாயும் பிரபுவாயும் இருப்பவனே சப்பாணி கொட்டாய், பேய்முலை உண்டவனே சப்பாணி கொட்டுவாயாக.
உன்னை நலிவதற்கு, உன்னை கொல்வதற்கு, உன்னை அழிப்பதற்கு கஞ்சனால் ஏவப்பட்ட ஒரு அசுரன் கொக்கின் வடிவம் எடுத்து, பகாசுரன் என்பவன் கொக்கின் வடிவம் எடுத்து உன்னை விழுங்கி விடுவதாக வந்தான். என்ன செய்தாய் நீ? அவன் வாயை கீண்டு ஒழித்தாய். அப்படி வாய் கீண்டு ஒழித்தவனே, நீ மலர் கொய்வதற்காக விரும்பி ஏறும் குருந்து மரத்திலே ஒரு அசுரன் பிரவேசித்து, அவனும் கம்சனால் அனுப்பப்பட்டவன்தான். உன்னை கொல்வதற்காக அனுப்பப்பட்ட அந்த அசுரன் குருந்த மரத்திலே பிரவேசித்திருந்தான். நீ அந்த மரத்தின் மீது ஏறும்போது தான் முறிந்து விழுந்து உன்னையும் வீழ்த்தி கொள்ள அவன் கருதியிருந்தான். அப்போது அந்த மரத்தை வேரோடு பிடுங்கி அந்த அசுரன் உட்பட அந்த மரத்தை தொலைத்த பிரானே, அங்குமிங்கும் துள்ளி விளையாடிக்கொண்டே உரிகளில் சேமித்து வைத்த வெண்ணையை அள்ளி அள்ளி அமுது செய்த கைகளால் முடைநாற்றத்தோடு கூட என் முலைக்கண்களை பால் சுரக்கும்படி நெருடுகிற பிள்ளை பிரானே, சப்பாணி கொட்ட வேண்டும் நீ என்று கேட்கிறாள். சரி, இங்கே மகனை நோக்கி தாய் சொல்லும் வார்த்தைகள் தானே இவை. அதிலே அடியேன், உனக்கு அடிமையானவன் நான், அடியேன் அடியேன் முலை நெருடும் என்று சொல்லு தகுமோ கூடுமோ என்றால், முன்னே சொல்லப்பட்ட இந்த இதெல்லாம் இருக்கிறதெல்லாம் அவனுடைய லீலைகள். புள்ளினை வாய் பிளந்தது, பூங்குருந்தம் சாய்த்தது, பூதனையை பேய்முலை உண்டது, இவையெல்லாம் சாதாரண மனிதர்கள் செய்யக்கூடிய காரியமா? இல்லையே. பரத்வ சௌலபிய விஷயங்களிலே தோற்று தான் அடிமைப்பட்டதை தோற்ற சொல்கிறாள். மேலானவர்க்கும் மேலானவனாயிற்றே கண்ணன் எம்பெருமான், இறைவனாயிற்றே. அவன் லீலைகள் தானே இவை. புள்ளினை அழித்தது, பூங்குருந்தம் சாய்த்தது, பூதனையை அழித்தது, இந்த மாதிரி யாரோ ஒரு குழந்தையால் செய்யக்கூடிய காரியமா? ஆச்சரியமான செய்ய இயலாதவற்றையெல்லாம் செய்தவனாயிற்றே. அப்படிப்பட்ட பரத்துவம் நிறைந்தவன் அவன். அவன் வந்து ஆயர்குலத்திலே தோன்றியிருக்கிறான். அந்த எளிமை, அவனுடைய எளிமை, இவற்றையெல்லாம் தோற்று யசோதை பிராட்டி தோற்று தான் அடிமைப்பட்டதை தோன்ற சொல்கிறாள் அடியேன் என்று என்று நயம்பட உரைக்கிறார்கள் உரையாசிரியர்கள். அதான் வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையனுடைய வியாக்கியானம் இருக்கிறதே, அவ்வளவு உள்ளுரை பொருள்களையும் நமக்கு தரும். அதிலே என்ன ஒரு வார்த்தை, அதற்கு என்ன பொருள், அதற்கு என்ன விளக்கம், எதனால் அந்த அடியேன் என்று சொல்கிறாள் என்றெல்லாம் சொல்லுவார். தனிச்லோகி என்று ஒன்றுண்டு. ராமாயண ஸ்லோகங்களிலே அவர் பொறுக்கி எடுத்த சில ஸ்லோகங்களுக்கு விளக்கம் சொல்லுவார். ஒரு ஸ்லோகத்திற்கு 100 வகையாக விளக்கம் சொல்லியிருக்கிறார்.
சீதை ராவணனிடம் அகப்பட்டு அசோகவனத்திலே சிறையிருக்கிறாள். சிறையிருக்கும் போது அவன் பேச வருகிறான். அப்பொழுது ஒரு புல்லினை எடுத்து இருவருக்கும் நடுவிலே போட்டு அந்த புல்லை பார்த்து ராவணனுக்கு அறிவுரை கூறுகிறாள். புல்லினை பார்த்து புல் போன்றவன் அவன் என்பதை குறிக்கும்படியாக அந்த ஸ்லோகத்திற்கு 100 வகையாக அர்த்தம் சொல்லியிருக்கிறார் பெரியவாச்சான் பிள்ளை தனி ஸ்லோகையில். அந்த அளவுக்கு அவர் ஒரு ராமாயண பெருக்கர். அவர்தான் நமக்கு இந்த 24 திவ்ய பிரபந்தங்கள் 24 அல்லவா, 24 பிரபந்தங்களுக்கும் உரையருளி இருக்கிற ஒரே உரையாசிரியர் பெரியவாச்சான் பிள்ளை மட்டுமே. அதனால்தான் அவரை வியாக்கியான சக்கரவர்த்தி, உரைப்பெருமன்னர் என்றெல்லாம் கொண்டாடுகிறோம். சரி, இந்த பாசுரத்திற்கு வருவோம். அப்படி அடியேன் என்பதற்கு இவ்வளவு விளக்கம் சொல்கிறார் பிள்ளை. அது மட்டுமல்ல, ஆழ்வாருடைய இயல்பும் கூடவே கலந்திருக்கிறதுனாலே ஆழ்வார் தம்முடைய சொரூபத்திற்கு சேர அடியேன் என்றார் என்றும் சொல்லலாம். அவர் பாடிக்கொண்டிருக்கிறார், இருந்தாலும் தனது தன்மை தனது சொரூபம் தோன்றும்படியாக ஒரு வார்த்தை வந்து விழத்தானே செய்யும். ஆழ்வார் தானே பாடுகிறார், அசோதையா பாடுகிறாள் இல்லையே, ஆழ்வார் அசோதை பாவனையிலே சொல்லுகிறாள். அப்போது அடியேன் என்ற வார்த்தை அவர் சொல்கிறார் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். புள்ளின் வாய் பிளந்தது, பூங்குருந்தம் சாய்த்தது முதலிய லீலைகள் சப்பாணி கொட்டும் பருவம். அது சப்பாணி கொட்டும் போது 9 மாதம்தான் குழந்தைக்கு. அப்படி சப்பாணி கொட்டும் பருவத்திற்கு பின்பு நடந்தவைதான், கொஞ்சம் பெரியவனான பிறகு நடந்ததுதான். அப்படிப்பட்டதை சொல்லி துதித்து அடியேன் என்று சொல்லி சப்பாணி கொட்டா என்று யசோதை பிரார்ப்பது முன்னுக்கு பின் முரணாக இல்லையா? அது எப்படி பொருந்தும்? காலத்திற்கு ஏற்றபடி இல்லையே என்கின்ற ஐயமும் கேள்வியும் எழலாம். அதற்கும் இது சமாதானமாக இதை எடுத்துக்கொள்ளலாம். அதாவது சப்பாணி கொட்டா என்று யசோதை பிரார்த்தித்த சமயத்திலே முன்னர் சொல்லப்பட்ட லீலைகள் நடக்காமல் இருந்தாலும் கூட அந்த யசோதையின் நிலையை ஏறிட்டு கொண்டு பேசுவது ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார். அவர் பிற்காலத்திலே பிறந்தவர், அவருக்கு அந்த லீலைகளெல்லாம் தெரியும் அல்லவா? அதனாலே அவர் எடுத்துச் சொல்வதற்கு தடை இல்லையே. பெரியாழ்வார் திருமொழி வியாக்கியானத்தில் மணவாள மாமுனிகள் இவ்வாறே சமாதானம் அருளி செய்திருக்கிறார் என்பதை நாம் அறிவோம். முன்பே அதை பார்த்திருக்கிறோம். பெரியாழ்வார் திருமொழி வியாக்கியானத்தை அனுபவத்திலே நாம் இதையும் சேர்த்து அனுபவித்திருக்கிறோம். அடுத்து வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை இந்த பாசுரத்திற்கு அருளி இருக்கக்கூடிய உரையினை பார்க்கலாம். புள்ளினை வாய் பிளந்து, வாயை பிளந்து கொண்டு வந்த பகாசுரனுடைய வாயை பிளந்து கிழித்து, பூங்குருந்தம் சாய்த்து துள்ளி விளையாடி, அடிமுதல் தலைவரையில் காண்பதற்கு இனிதாய் பூத்து குலுங்கி நின்ற குருந்த மரத்தை வேரோடு பறித்து பரபரப்பான கூத்து நிகழ்த்தி விளையாடி தூங்கு உரி வெண்ணையை அள்ளிய கையால் அடியேன் முலை நெருடும். தொங்கிக் கொண்டிருக்கும் உரியிலே சேமித்து வைத்திருக்கக்கூடிய வெண்ணையை அள்ளி அமுது செய்யும் போது முடைநாற்றத்தோடு கூடிய கையால், அந்த விரல்களால் என்னுடைய செயல்களிலே மயங்கி கிடக்கின்ற, உன்னுடைய செயல்களிலே மயங்கி கிடக்கின்ற என்னை, என்னுடைய முலைக்கண்களை பால் சுரத்தலுக்காக நெருடுகின்ற தூங்கூரி வெண்ணையை அள்ளிய கையால் அடியேன் முலை நெருடும் பிள்ளைப்பிரான், சிறுபிள்ளைத்தனத்தில் குறைவற்றிருக்கின்றவனாய் உன்னை காத்து தந்த உதவியாளனே, பேய்முலை உண்டானே கொட்டாய் சப்பாணி. அன்று பூதனையை ஒழித்து உன்னை எங்களுக்கு தந்து உதவிய நீ இன்று நீ நான் சொல்லியதை செய்ய வேண்டாமா, எனக்காக நீ சப்பாணி கொட்ட வேண்டாமா என்று கேட்கிறாள். அன்று பூதனையை நீயே அழித்து உன்னை எங்களுக்கு தந்தாய். அதைத்தான் சொல்கிறாள். முந்தின பிள்ளை பிரான் சிறுபிள்ளைத்தனத்தில் குறைவற்றிருக்கின்றவனாய் உன்னை காத்து தந்த உதவியாளனே, உன்னையே நீயே காத்து எங்களுக்கு கொடுத்து உதவி இருக்கிறாய். அதைத்தான் பிள்ளை பிரான் என்பதை சொல்வதாக வியாக்கியான சக்கரவர்த்தி உரையிடுகிறார். அற்புதமான பாசுரம். அப்படிப்பட்ட நீ பேய்முலை உண்டவனே பிள்ளை பிரானே கொட்டாய் சப்பாணி, இரண்டு கைகளையும் சேர்த்து தட்டி எங்களுக்கு சப்பாணி கொட்டி எங்களுக்காக செய்து எங்களை மகிழ்விப்பாய் என்று கேட்கக்கூடிய பாசுரம் இது. மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை பார்க்கலாம். புள்ளினை வாய்பிளந்து பூங்குருந்தம் சாய்த்து துள்ளி விளையாடி தூங்கூரி வெண்ணையை அள்ளிய கையால் அடியேன் முலை நெருடும் பிள்ளைப்பிரான் கொட்டாய் சப்பாணி பேய்முலை உண்டானே சப்பாணி என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம். இந்த திருமொழியின் அடுத்த பாசுரத்தை, எட்டாவது பாசுரத்தை அனுபவிப்பதற்காக. நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். கண்ணனெம்பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சிஎம் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி பரமகாருணிகர் ராமாயண பெருக்கர் உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.